ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்குன்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால துளசி பூஜை ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். முதல்ல வாசப்படிக்கு நம்ம வந்து தொடச்சிட்டு, விநாயகர் எங்கள் வீட்டு வாசப்படி விநாயகர் அவ்வளோ அழகாக இருப்பாருங்க. பாருங்கள், அதுக்குள்ளே இவர் வந்துட்டார். எங்கள் பேரன் குளிக்கிறதுக்கு கூட்டுன்னு போனால் நான் குங்குமஞ்சா வைக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே ஓடி வந்துட்டாங்க. அதான் அந்த குங்குமஞ்சாவை எடுத்து வாயில் வைக்கிறதுக்காக. என்ன பண்ணுறதுனே தெரியல, எப்படி தான் மாற்றுறதுனே தெரியல. சரி, எப்படியாவது நின்றுட்டுன்னா குங்குமஞ்சா வைக்க சொல்லலாம், பிடிச்சி பிடிச்சி இழுத்து கலைச்சி கலைச்சி வாயில் வச்சுக்கின்னு இருந்தான் பாருங்க. இதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்தான். சரி, அவனை எப்படியோ சமாதானப்படுத்தி நான் பாட்டுன்னு வச்சுட்டு இருந்தேன். எவ்வளோ அழகாக கலசம் வச்சு ரெண்டு யானை வச்சா மாதிரி கீழ்ப்பகுதியும் மேலே வந்து ரெண்டு விளக்குங்க. விநாயகர் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. எங்கள் வீட்டு வாசப்படி நில வாசல் கதவு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே மனசார வேண்டிட்டு நான் குங்குமஞ்சா எல்லாருக்கும் வச்சுட்டு இருந்தேன். வைக்கவே விடலை. என்ன பண்ணுறது? பெரியவனுக்கு உடம்பு ஊற்றிட்டு இருக்கிறாங்க பாத்ரூமில். சின்னவர் வந்து ரெடி பண்ணிவிட்டு அவரை வந்து உடம்பு ஊற்றுறதுக்காக நிற்க வச்சுட்டு பெரியவருக்கு ஊற்றிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க எங்கள் மருமக. அதுக்குள்ளே என்னை வைக்கவே விடலை இந்த பையன். எப்போவுமே வியாழக்கிழமையில வச்சிருவேன் நான். இன்றைக்கி வந்து நம்ம சனிக்கிழமை பூஜை பண்ண போகிறேன் அப்படின்றதுனால சரி இன்றைக்கி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வந்து இந்த வேலையை நான் ஏற்றுக்கினேன். இல்லைன்னா வியாழக்கிழமையும் ஃபுல்லாகவே தொடச்சிட்டு குங்குமஞ்சாலாம் வச்சுட்டு வெள்ளிக்கிழமை பூஜைக்கு ரெடி பண்ணிடுவோம். கொஞ்சம் வெளியில் வேறு போயிருந்தோங்களா, அதனால் வந்து அன்றைக்கி வேலை செய்ய முடியல. எங்கள் பொண்ணோட ஃபார்மு இதுக்கு போயிருந்தோம், தோட்டத்துக்கு போயிருந்தேன் நான். சரியாக இருந்தது. மறுநாள் வெள்ளிக்கிழமை வேலை முடியல. ரொம்ப தூரங்க, பாண்டிச்சேரி கிட்டே போயிட்டு வரணும். என்ன பண்ணுறது, காரில் போனால் கூட ஏசியில் தான் போகிறோம். இருந்தாலும் காலை ஒரே இடத்துல வச்சுட்டு போகிறது வலியாக இருக்குது. பாருங்கள் எப்படி பண்ணுது பாருங்கள் இந்த பையன். ஏன் எங்கள் ரெண்டாவது பேரன் வைக்க விடாத அமக்களை பண்ணின்னு இருக்குது. சரி, முதல்ல அவனை கூட்டுன்னு போயிட்டு உள்ளே விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து திருப்பியும் வாசப்படியெல்லாம் தொடச்சிட்டு, நம்ம பெயிண்ட்டு பண்ணதுனால கொஞ்சம் நம்மளுக்கு வாசப்படியில் குங்குமஞ்சா வைக்கிற வேலை கொஞ்சம் கம்மியாயிடுச்சுங்க. கொஞ்சம் வளரட்டும், பசங்க வளரட்டும், அதுக்கப்புறமா அழகாக விதவிதமாக கோலமாக கோலம் போடுறது அவ்வளோ பிடிக்கும். சரி, எங்கள் துளசி மாடம் பாருங்கள். நாங்கள் எங்கள் பையன்தான் வாங்கின்னு வந்து கொடுத்தாரு. இவங்க துளசி மாடம் எங்களுக்கு வந்து 5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அவர் வந்து மகாலட்சுமி முகம் வச்சா மாதிரி வாங்கிட்டு வரல, இந்த மாதிரி வாங்கின்னு வந்துட்டார். எப்படி இருந்தாலும் துளசி மாடம் தானேங்க, மகாலட்சுமி குடியிருக்கிற இடம். துளசி ஒரு சில வீடியோங்களெல்லாம் நான் பார்க்குறேங்க, வெளி தெருப்பக்கம் மகாலட்சுமி முகத்தை வச்சா மாதிரி விளக்கேற்றுறாங்க. அந்த மாதிரி நம்ம ஏற்றவே கூடாதுங்க. எப்போவுமே நம்ம விளக்கு பகுதி வந்து நம்ம வீடை பார்த்தா மாதிரி தீபம் எரியிற மாதிரி தான் நீங்கள் எப்போவுமே துளசி மாடம் வைக்கணும். சின்னதாக வச்சா கூட ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு துளசி மாடம் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நிறைய டிசைன் வந்திருக்குதுங்க அழகழகாக. அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உங்களுக்கு பழக்கம் என்ன இருக்குது, துளசி மாடன்றது வந்து பழக்கத்தினால வர்றது கிடையாது. நம்ம வீட்டில் ஒரு தெய்வீக சக்தி, ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் வரும், அதுக்காக வைக்கிறது. எங்கள் துளசி வந்து இல்லைங்க அப்படியே நல்ல மரம் மாதிரி வளருதுங்க. கீழ் பகுதி வந்து தண்டெல்லாம் வந்து இலை வராமல் அப்படியே வந்து நல்லா முருங்கை மரம் மாதிரி நல்லா உயரமாக வளர்ந்துட்டே போகிறாங்க பாருங்கள். எவ்வளோ உயரமாக வளர்ந்துட்டே போகிறாங்க. மேலே வந்து நல்லா செழிப்பாக வளர்றாங்க. எங்கள் பேர பசங்களுக்கு வந்து இந்த துளசியுடைய இலை ரொம்ப பிடிச்சிச்சு போல். கீழே இருக்கிற பகுதியெல்லாம் பிச்சு பிச்சு சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க எப்போ பார்த்தாலும். ரொம்ப அழகாக வந்து தூப ஆராதனை பண்ணுறேன் நான். இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தீப ஆராதனை உள்ளே போய் பூஜை பண்ணிவிட்டு பண்ணலாம். சூரிய பகவானுக்கு அப்படியே காமிச்சிட்டு 7 7 7:30 தாங்க ஆகுது. சரியான வெயிலுங்க. இப்போ உடனே வெயில் அதிகமாகிடுது. இன்னும் கத்திரி வெயில்லாம் எப்படி ஆக போதோ. எங்கள் நிலவாசப்படி பாருங்கள், சூரிய நாராயணருடைய இது வச்சுருக்கேன். ரொம்ப விசேஷங்க. சூரியன் அதாவது ஆதித்ய இருதயம் பாட்டு வந்து நம்ம காலையில் போட்டுட்டு தினமும் அந்த பாட்டை வந்து ஒரு அரை மணி நேரமாவது கேட்டோம்னா அவ்வளோ ஒரு நல்ல வைப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் ஒருத்தர் வந்து சொல்லிட்டு இருந்தார் ஒரு கோவிலில். அந்த அளவுக்கு ஒரு ஆதித்ய இருதயம் பாட்டு வந்து ரொம்ப பவர் மிக்க பாட்டு. ஆஞ்சநேயருக்கு வெத்தலை ஒன்று வைக்க மறந்துட்டேன். 2 வெத்தலையை வச்சுட்டு நம்ம வந்து விநாயகருக்கு கீழே அழகான மீன் தொட்டி எங்கள் வீட்டில் இருக்குங்க. அது உள்ள சிவபெருமான் வந்து அவர் மேலே வந்து தண்ணீர் வந்து கொட்டுறா மாதிரி எங்கள் பையன் வாங்கின்னு வந்து வச்சுருக்காரு. எப்போ வெளியில் போனாலும் இவரை பார்த்துட்டு நம்ம போக சொல்ல அவ்வளோ மன நிறைவாக இருக்கும். வாசப்படிக்கு குங்கும மஞ்சா வச்சுட்டு கொஞ்சம் அருகம்புல் வச்சுட்டு பூ வச்சுட்டு விநாயகருக்கு ஒரு நிமிஷம் நின்று மனதார வேண்டிட்டு நம்ம உள்ளே போய் பூஜை பண்ண வேண்டியது தான். ஃபஸ்ட்டு நிலவாசல் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு துளசிக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் பூஜைக்கு எல்லாமே வந்து ரெடியாக வச்சுட்டு வந்திருக்கேன். எங்கள் மருமக வந்து அவங்க மற்ற மேல் வேலையெல்லாம் பார்க்க சொல்லியிருக்கேன். எப்போவுமே வந்து கனகத்தோத்திரம் உடைய பாட்டு வந்து மகாலட்சுமி பாட்டு ஓடிட்டே இருக்கும். தினமும் காலையில் ஓடும். சூரிய ஆதி இருதயம் ஆதித்ய இருதயம் பாட்டும் ஓடும் எப்போவுமே. வீட்டில் வந்து வெள்ளி துளசி மாடம் வந்து வீட்டில் இருக்குங்க. அதனால அவங்களுக்கும் ஒரு சின்னதாக ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சு அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு தீப ஆராதனை பண்ணிவிட்டு மனதார வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் குடும்பத்திலும் சந்தோஷம், ஆரோக்கியம், சகல செல்வம் நிறைந்திருக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கிறேன். இப்போது மகாலட்சுமி தாயார்கிட்ட தான் நான் வந்து துளசி அம்மாவை வச்சுருக்கேன். கொஞ்சம் அரிசி போட்டு ஒரு கொஞ்சம் காயினுகள், அதாவது வெள்ளி காயினும் போடலாம், அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி 1 ரூபா காசு இல்லைன்னா 5 ரூபா காசு அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் அரிசி போட்டு அம்மா துளசி அம்மாவை அதில் நிற்க வச்சுட்டு லக்ஷ்மி நாராயணன் கீழே நாராயணர், மகாலட்சுமி, அதுக்கு கீழே துளசி அம்மாவை வச்சுருக்கேன். ரொம்ப ஆத்மார்த்தமான இந்த பூஜை வந்து ஒரு ஒரு பூஜையும் நம்ம பண்ண சொல்ல மனசு அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஏதோ ஒன்று சாதித்தா மாதிரி ஒரு எண்ணங்கள், அதாவது எந்த விதமான எண்ணங்களுக்கும் இடம் கொடுக்காத இந்த பூஜை உதவும். வீட்டில் ஒரு நெகட்டிவான ஒரு யாராவது வந்தால் கூட நம்மளுக்கு அது காட்டி கொடுக்கும். நல்ல வைப்ரேஷன் இருக்கும். அதாவது எந்த கஷ்டம் இருந்தாலும் பனி போல் மறையும். என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து கண்ட உண்மை. இந்த பூஜையுடைய பலனும் உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கணும். எல்லாரும் மனநிறைவோடையும் நிறை செல்வத்தோடும் நீண்ட ஆயுளோடு வாழணும்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிறேன். ஒரு ஒரு பூஜைக்கும் ஒரு ஒரு அர்த்தம் கண்டிப்பாக பெரியவங்க வந்து அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரு காரணம் காரியம் இல்லாமல் எந்த விஷயமும் நடக்காது. எல்லாமே நல்லதுக்கு நினச்சிட்டு போகணும். எல்லாம் கடந்து போகும்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட வேண்டிட்டு இந்த பூஜை உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஒரு லைக் ஒன்று போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.